தாழையூத்து சிவந்தி ஆதித்தனார் திருமண மண்டபத்தில் ஏபி சுப்பிரமணியன் மற்றும் டாக்டர் ராணி சுப்பிரமணியன் ஆகியோரின் 29வது நினைவு தினத்தை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமிற்கு தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர் மருத்துவர் ஏபிஎஸ் கண்ணன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திருநெல்வேலி மாநகராட்சி 3வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பூ சுப்பிரமணியன், தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர் மயில் டி பாலசுப்பிரமணியன், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன், பொது அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் அசோகன் ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாமில் மருத்துவர்கள் மேகலா பாண்டியன், செல்வசங்கரி, கண்ணன், குரு பிரவீன், பிரேம்சந்த், பிரசன்ன பாலாஜி, யோகேஷ், சிதம்பரதானு, ஏபிஎஸ் பாண்டியன், ஏபி சுடலிமுத்து, ரகு ஆகியோர் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாமில் இரத்தத்தில் சர்க்கரை அளவு, இரத்த அழுத்த அளவு, ஹீமோகுளோபின், இதயத்தின் மின் செயல்பாட்டை அளவிடும் சோதனை, பெண்களுக்கான மார்பக பரிசோதனை ஆகியவை நடைபெற்றன.
பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், அப்பா மயில் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், அண்ணன் பேச்சு பாண்டியன் அவர்களுக்கும், அண்ணன் போஸ் காசி பாண்டியன் அவர்களுக்கும், எனது ஆருயிர் நண்பரான
தாழையூத்தை பொறுத்தவரை சாரதா மருத்துவமனை தெரியும். ஆனால் ராணி சுப்பிரமணியனா யாரும் தெரியாது இப்போ உள்ள பசங்களுக்கு, சரியா? அந்த காலத்தில் அண்ணன் கல்யாணம் முடிச்சு வந்த உடனே பஜார் வந்து ஒரு மருத்துவமனைக்கு இடம் பார்த்தோம். அப்போ கிடைக்கல. விற்கிறது ஒரு பில்டிங்கில் விற்கிற ஒரு பில்டிங்கில் போய் கேட்டோம். அந்த கடையை கொடுத்தாங்க. அந்த இடத்துல ஒரு 6 மாதம் வச்சிருக்கும் போது இங்கே உள்ள மக்களுக்கான வசதிக்கு இடம் அந்த அளவுக்கு ஒரு சேவை மனப்பான்போடு மருத்துவமனை நடந்துச்சு. அந்நியார் பொறுத்தவரை ஏழையுடைய மருத்துவர் அவர். ராணி அவங்க வந்து இந்த ஊரில் சாரதா ஹாஸ்பிட்டல் பேர் வந்த காரணமே அந்த அம்மா தான், மைனி தான், சரியா? அது மாதிரி அண்ணன் சுப்பிரமணியம் அவர் தான். அப்படி ஒரு எல்லாத்தையும் அண்ணன் தம்பி குடும்பத்தார் மட்டும் இல்லை, ஊருக்காரங்க இல்லை, ஏழை மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஏழை மனப்போடு மருத்துவ சேவை செய்தது இல்லை. இங்கே ஒரு அரசு மருத்துவமனை போல சாரதா மருத்துவமனை நடந்துச்சு. அண்ணன் வாணியும் ரெண்டு பேரும் சென்னையில் ஆக்சிடென்ட் இறந்துட்டாங்கன்னு சொன்னே தம்பி சுப்பிரமணியன் சொன்ன போல ஊரே துக்கத்தில் இருந்துச்சு. ஒரு 6 மாதம் யாருமே இதை விட்டு மீளலை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மருத்துவர் அவங்க.
அண்ணனும் மைனி, அந்த அண்ணனுக்கு ஏற்ற மைனி, மைனிக்கு ஏற்ற அண்ணன், ரெண்டு பேரும் அப்படி ஒற்றுமையாக இருந்து இரு தூணாக இருந்து ஒரே மேலே ஒரு வாழ்க்கையில் ஒரு முடிவு கிடைக்குன்னா அது உண்மையிலே ஏகப்பட்ட புண்ணியம். இப்படி விபத்து தான் நடந்திருக்கு. இதில் இறப்புங்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து இறந்ததுல ஒரு பெரிய விபத்தாக நினைக்கிறேன். ஒரு கடவுள் கொடுத்த வரமாக நினச்சி அந்த இதை வச்சு. ஆனால் அண்ணனுக்கு வரப்பிரசாதம் என்னென்னா, தம்பிமார் நல்லா சுப்பிரமணியனுக்கு தம்பிமார் நல்ல தம்பிமார் வந்துட்டாங்க. பையன் சின்ன பையன், அவங்க அண்ணன் இறக்கும்போது 30-32 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அப்போ இந்த பையங்களை எப்படி கரை சேர்க்க போகிறாங்கன்னு எல்லாரும் ஊரே கவலைப்பட்டோம். தம்பி ஏபிசியும் அவர் வீட்டில் தாய் டாக்டர் அவங்களும் இந்த பிள்ளை தான் பிள்ளைகளாக நினச்சி ரெண்டு பிள்ளைகளுமே இன்றைக்கி ஒரு மருத்துவ படிப்புக்கு ஒரு பிடி டாக்டராகவும் ஒரு பொது மருத்துவராகவும் இன்றைக்கி வந்த ஸ்கூல் இன்றைக்கி சாரதா ஸ்கூல் இயங்குதுன்னா அதுக்கு அவங்களும் ஒரு காரணம். அவரோட அண்ணன் தம்பி மாதிரி ஒற்றுமையான ஒரு குடும்பம். இன்றைக்கி நான் வரும்போது கேட்டேன், உங்கள் குடும்பம் எத்தனை டாக்டர் கேட்டேன், 10க்கு மேற்பட்ட டாக்டர் இருக்காங்க. ராணி மைனி ஒரு தான் டாக்டர் இருந்தாங்க. அப்போ இப்போ 10 மருத்துவர் உயர்த்திருக்காங்க. இதே மாதிரி எல்லாரும் குடும்பத்திலும் மருத்துவர் வேணும். அதனால தான் இப்போ எல்லோரும் வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு பல ஜோலியை விட்டுட்டு பழைய வேலையை விட்டுட்டு எங்கள் அத்தா மயில் பண்ணி வந்திருக்க, மயில் பாலகிருஷ்ணன் வந்திருக்காங்க, தம்பி சுப்பிரமணியன் வந்திருக்காங்க, அசோக் சேலத்துலேருந்து வந்திருக்காங்க, தருமபுரி எல்லாம் ஏகப்பட்ட மருத்துவர் இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா இவங்களுடைய மருத்துவ சேவை, மருத்துவ குடும்பம். இந்த குடும்பத்தால் இந்த ஊருக்கு இன்னும் பணம் நிறையா கட்டணும், இந்த ஊருக்கு நல்லா படிக்கணும், நல்லா வரணும். அது மாதிரி மகன் கண்ணன் தீவிர சிகிச்சை பிரிவு நிபுணர். நான் காவேரி ஹாஸ்பிட்டல் போய் ஒரு கேஸ் சொன்னேன், அது கிரிட்டிக்கலாக உள்ள கேஸ், 3 நாளை காப்பாற்றி விட்டார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். சரியா கண்ணா, அந்த ஊரில் நமக்கு ஒரு பெரிய மருத்துவம் தேவை. என்ன அது கிரிட்டிக்கலாக கேஸ் சொன்னாங்க. கேட்கும்போது இவர் சொன்ன உடனே நல்லா கவனித்து பார்த்தாங்க. அதனால் இந்த மருத்துவ சேவைக்கு ஏற்ற குடும்பம், இந்த குடும்பத்துக்கு ஊர் மக்கள் மட்டும் இல்லை, திருநெல்வேலி மாவட்டமே உங்களுக்காக காத்திருக்கிறோம். நீங்கள் என்ன சேவை செய்தாலும் நாங்கள் நல்லா இருப்போம், பொதுமக்களுடைய நலன் கருதி செய்வேன் என்று நாங்கள் நம்புகிறோம். அதுக்கேற்ற நாங்கள் இந்த விழாவை மட்டும் இல்லை, நீங்கள் எந்த விழா கிடைத்தாலும் எங்கள் குடும்ப விழாவை நினச்சி வருவோம்னு சொல்லி வந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இதே போன்ற பெரிய ஆட்களுக்கு, இங்க இருக்க ஒரு 50 வயசு ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ராணியம்மா டாக்டரையும் அண்ணனையும் வந்து நன்கு அறிந்தவர்கள் இந்த தாழையூத்து மக்கள். அதாவது அண்ணன் வந்து குடும்ப பாசம் மட்டும் இல்லை, குடும்பத்துல தம்பிகள் எல்லாம் படிக்க வச்சு தம்பிக்கெல்லாம் டாக்டர் பொண்ணு பார்த்து பிள்ளைகள்லாம் இன்னைக்கு அவங்க இருந்திருந்தாப்புலன்னா இந்த ஸ்கூல் வந்து காலேஜா மாறி இருக்கும். அந்த லெவலுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்திருப்பாப்புல இந்த தாழையூத்து பகுதிக்கு. அதே போன்று ஹாஸ்பிட்டலும் பெரிய ஆஸ்பத்திரியை உருவாக்கியிருப்பாப்புல.
அண்ணன் வந்து இழப்பு வந்து அன்னைக்கு வந்து இறந்ததுக்கு வந்து சில பேர் அரசியல் தலைவர்கள் வந்து இறப்பாங்க, அதில் உள்ள தொண்டர்கள் கள்ள கள்ளன்னு போய் எரிஞ்சுப்பாங்கன்னு பயந்து போய் கடை அடைப்பாங்க. ஆனால் வந்து அண்ணனும் மைனியும் இறந்து வந்து அன்னைக்கு இந்த தாளையத்தை ஒவ்வொரு வீட்லேயும் தான் வீட்டில் துக்கம் நடந்த மாதிரி அவங்களே கடையை அடைச்சி அந்த துக்கத்தில் வந்து எல்லாரும் தான் வீட்டில் நடந்த நிகழ்வாக நினச்சி இந்த ஊரே வந்து துக்கத்தில் இருந்தது. அதை நினைக்கும் போதே வந்து இந்த மைனி வந்து அந்த லெவலுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க. கஷ்டப்பட்டவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இலவசமாக மருத்துவம், மெடிசன் கிடிசன் எல்லாமே கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஃபீஸ் கூட வாங்க மாட்டாங்க அந்த லெவலுக்கு. அண்ணனும் வந்து ஹெல்பிங் மைண்டு, யார் வந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாப்புல. எங்கள் குடும்பத்தாருக்கு மட்டும் இல்லை, இந்த ஊரில் யாருக்குனாலும் சரி நல்ல வழியை காட்டக்கூடியவர் அண்ணன் சுப்பிரமணியன். அவங்களுடைய நினைவோட வந்திருந்த அனைவரையும் வருக வருக என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். அதாவது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே ஒவ்வொரு வேலையில் இருந்து வந்திருக்காங்க, அதனால் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இந்த மருத்துவ சிறப்பு முகாமிற்கு வருகை தந்திருக்கும் மண்ணின் மைந்தன் மாப்பிள்ளை பேச்சு பாண்டியன் அவர்களே, என்னுடைய அருமை சகோதரர் சுப்பிரமணியன் அண்ணாச்சி அவர்களே, மற்றும் தருமபுரியிலிருந்து இங்கு வந்திருக்கும் பொதுநல அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அசோகன் ரவி அவர்களே, இந்த மருத்துவ முகாமிற்கு முக்கியமான காரணம் நம்முடைய தம்பி சப்பானி தான் சொன்ன இந்த குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருந்தவர் சப்பானியை. அதாவது என்னுடைய இவங்க ராணி சுப்பிரமணியம், அவர் சுப்பிரமணியம் அண்ணாச்சியும், அதாவது இந்த மருத்துவர், அதாவது அவர் வக்கீல் படித்து முடிச்சு, அதாவது மருத்துவத்தில் தான் நமக்கு, அதாவது டாக்டர் பொண்ணை கட்டி இந்த பகுதியில் சர்வீஸ் பண்ணணுங்கிறது முழுமையாக ஆர்வமாக இருந்தார். சுப்பையான காம்பவுண்டில் தான் இருந்தாங்க. அதற்கு அந்த அவங்க ராணி சுப்பிரமணியம் மிகவும் உறுதுணையாக இருந்தார்கள். அது மாப்பிள்ளை கூறியது போல இந்த பகுதிகளுக்கு நிறைய இலவச மருத்துவம் செஞ்சிருப்பாங்க. இந்த மருத்துவத்தில் பலன் அடைந்தவங்க இந்த சுத்துவட்டார கிராமம், தாழையூத்து பகுதி மாத்திரமல்ல, சுத்துவட்டார கிராமம். அந்த வகையில அவங்களுடைய புதல்வன் டாக்டர் தம்பி ஏபிஎஸ் கண்ணன் அவர்கள் என்னை வந்து சந்தித்த போது பேசின என்னப்பா இந்த மாதிரி இருக்குன்ட்டு, நான் அப்பா அம்மா பேரில் இப்போ பேசும்போதே சொன்ன, பெற்ற தாயும் பிறந்த பன்னாடும் அப்படிங்கிற இதுல பெற்ற தாயும் பிறந்த பன்னாடும் தான் ஒருத்தன் போற்றணும். அந்த வகையில தாயும் தகப்பனும் எவன் கனம் பண்ணுகிறானோ அவன் தான் பாக்கியவான்னு சொல்லி கிறிஸ்து பைபிள்ல ஒரு வசனம் உண்டு. அது மாதிரி அவன் அந்த தாய் தந்தைக்கு ஒரு சேவை செய்யறதாகவே இன்று அருமையாக ஒரு இன்ட்ரோடக்ஷனை கொடுத்தார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய துணையாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் மருத்துவ குழு, அதாவது ஒவ்வொரு ஒரு பொது மருத்துவர், குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவர், அறுவை சிகிச்சை நிபுணர், மயக்கவியல் வலி மருத்துவர், தோல் மருத்துவர், மகப்பேறு மருத்துவர், தீவிர சிகிச்சை மருத்துவர், அதாவது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஒரு சிறப்பான மருத்துவரை ஏற்பாடு செய்து இந்த முகாம் சிறப்பாக நடந்து அடித்தட்டு மக்களுக்கு பயன்பெற வேண்டும் என்ற ஒரு மிக பெரும் ஆர்வத்தில் ஒரு தாய் தகப்பனுக்கு செய்கிற கடமையாக செய்து இன்று உங்களுக்கெல்லாம் இந்த மருத்துவ முகாமை மருத்துவ வசதி செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் மென்மேலும் இந்த ஆண்டை போல எந்த வருடமும் இதை விட மிகப்பெரிய மருத்துவ முகாம் நடத்துவதற்கு நாங்கள் சார்ந்திருக்கிற ரோட்டரி கிளப் சார்பாக உங்களுக்கு என்றும் துணை நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.